ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, அனைவருக்கும் வணக்கம். முத்தமிழ் தாயிற்கு என் முதற்கண் வணக்கம் ஆகட்டும் என்று சொல்லி தலைப்பிற்குள் நுழைகிறேன். நான் உங்கள் முன் இன்று பேச எடுத்துக்கொள்ளும் தலைப்பு தன்னிகரில்லா தமிழின்பம். உலகில் உள்ள மொழிகளில் இலக்கிய இலக்கண வளமுடையவை கிரேக்கம், லத்தீன், சீனம், அரபு, சமஸ்கிருதம், தமிழ் முதலியனவாகும். ஆனால் அவற்றுள் தமிழ் தவிர ஏனைய மொழிகள் கால வெள்ளத்தில் கரைந்தும் சிதைந்தும் மூல மொழிகள் முற்றிலும் மாறுபட்டும் காணப்படுகிறது. ஆனால் நம் தமிழ் மொழி ஒன்று மட்டுமே 10,000 ஆண்டுகளுக்கு முன்பும் பேசப்பட்டு வந்தது, இன்றும் பேசப்படுகிறது, நாளையும் பேசப்படும். இத்தன்மை நம் தமிழ் மொழிக்கு மட்டுமே உள்ளது. ஆகையால் தான் தமிழ் தன்னிகரில்லா தமிழின்பம் என போற்றப்படுகிறது. பழிக்காக மாய்ந்தவன் உண்டு, ஆனால் மொழிக்காக மரணித்தான் என்றால் அது தமிழனாகவும் தமிழுக்காகவும் என்று நாம் தலை நிமிர்ந்து கூற முடியும். இது வெறும் வார்த்தை மொழியல்ல, வர்த்தக மொழியல்ல. இது அறத்தின் மொழி, குணத்தின் மொழி, வாழ்வியல் நெறி சொன்ன மொழி. எந்த ஒரு மொழியும் உயிரை வளர்க்காது, உணர்வை ஊட்டாது. எம்மொழியாம் செம்மொழி உயிருக்கு உணர்வூட்டும், உடலுக்கு உரமேற்றும். வீரம், மானம், காதல் என்பதனை கருவில் வளர்த்த மொழி எம்மொழி. சாகும் போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலிலும் தமிழ் மணம் வேக வேண்டும் என்றார் சச்சிதானந்தர். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்கிறார் பாரதிதாசன். பல மொழிகள் கற்ற பாரதியாரே யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்கிறார். தமிழர்களின் வாழ்வியல், நாகரிகம், பண்பாடு போன்றவற்றை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே நம் சான்றோர்கள் இலக்கிய இலக்கணங்களில் பதிவு செய்து வைத்துள்ளனர். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பற்று, அகநானூறு, புறநானூறு, திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, மருதக்காட்சி, பட்டினப்பாலை இதனை போன்று சங்க இலக்கிய நூல்கள் 7ஆம் நூற்றாண்டு வரை அன்னை தமிழை மிக சிறப்பாக வளர்த்தெடுத்தது என்றால் அது மிகையாகாது. அதன் பிறகு அன்னை தமிழை வளர்த்தெடுத்த பெருமை பக்தி இலக்கிய நூல்களையே சாரும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருமாளிகை தேவர், திரு ஆலவாய் உடையார், காரைக்கால் அம்மையார், நக்கீர தேவராயனார் ஆகியவர் அருளிய 12 சைவ திருமுறைகளையும் இயற்றியவர்களையும் கூறிக்கொண்டே போகலாம். ஆனால் வாழ்நாள் போதாது. தமிழர்களின் வாழ்வியல், நாகரிகம், பண்பாடு இவையெல்லாம் பெருமைக்குரியவை. இப்பொழுது புரிகிறதா, தமிழ் என்பது வெறும் கல்வி அல்ல, அது உன் கலாச்சாரத்தையே புரட்டி போடும் வல்லமை வாய்ந்ததென்று. தனித்து இயங்கும் மொழி தமிழ், தன்னிகர் இல்லா மொழி தமிழ், உயிரையும் உணர்வையும் இணைப்பது தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், வாழ்க தமிழ், வளர்க தமிழ் என்று கூறியே என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.